இவ்வளோ தீ, இதெல்லாம் கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கு முன்பாக இவர்கள் நின்று சொல்லுகிற காரியம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க எங்களை விடுவிப்பார்னு இவங்க சொல்லும் போது ராஜாவுடைய மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க தீயில தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த தீ அணையும். ஏன் இவங்களே அப்படிதான் நினைச்சிருப்பாங்க, இப்படி தீக்குள்ள அவர் வருவார்னு நினைச்சிருப்பாங்களா? இல்ல. என்ன தீக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி ஒன்னு ராஜா மனசு மாறும், இல்லைன்னா இந்த தீ அணையும். இதுதான் நம்ம கால்குலேஷன், நம்முடைய பார்வை. இப்படி நடந்தா உண்டு, இதை தாண்டுனா நடக்காது. ஆனா கர்த்தருடைய கிரியை நீ நினைக்கிறது மாதிரி நடக்காது. ராஜா ஒண்ணு பார்த்துட்டு இருக்கிறார், இதுக்குள்ள இவனுக்கு நடந்தா உண்டு, இதுக்குள்ள இவன் வாழ்க்கையில இந்த ஒரு அற்புதம் நடந்தா உண்டு. நீ நினைக்கிற மாதிரி நடக்காது. உன் நினைவுகள் அல்ல என் நினைவுகள். நீ நினைச்சது போல அல்ல நான் செய்ய போறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதாவது இவனை இனி தூக்கி போட்டுட்டா இவன் இல்லைங்கிற ஒரு நிலைமையில உலகத்துக்கு முன்னாடி உன்னை காட்டுறாருன்னா புரிஞ்சுக்கோ, அங்கிருந்து தான் கர்த்தர் உனக்காக ஒரு துவக்கத்தை துவங்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுடைய அதிசயமான கிரியை வெளிப்படுகிற பாத்திரம் நீ. தேவனுடைய அதிசயமான கிரியை வெளிப்படுகிற பாத்திரம் நீ. Thank you அப்பா, thank you அப்பா. அதாவது இப்படியும் தேவனால் செய்ய முடியும் என்பதற்கு சாட்சியாய் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அன்று நிறுத்தினது போல உங்க லைஃப சில கண்களுக்கு முன்பாய் நிறுத்தி இந்த வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்ய முடியும் என்பதை கர்த்தர் காண்பிப்பார். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நாளைக்கு சிலருக்கு நீங்கள் தான் சாட்சி. ஆமென். உங்களுக்கு சொல்லப்பட போற, இவன் தீக்கிட்ட போகும்போது தீ அணைஞ்சின்ல, இவன் தீக்குள்ள இருந்த பிறகும் கர்த்தர் அவனை காப்பாற்றி கொண்டு வந்தார். இதுதான் என் சாட்சி, இதுதான் என் வாழ்க்கையாய் மாறப்போகிறது நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும். அக்கினியில் நடந்து வந்தோம், அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றுமில்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகல. ஆமே சொல்லுங்க, கிருபை எங்களை விட்டு, உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுது. நல்ல கையத்தட்டி, நீங்கள் தேவநீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும். லிம்ஹம்தா லகதா ரிகதே சந்தா ரகதரா லோரி பலகதர் யாத்திரா. எங்கள் தேவன் நீர், எங்கள் தேவன் நீர்.
ஆமென். எங்கள் தேவ நீர், எங்கள் தேவன் நீர். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவேளை தீ அணைஞ்சிருந்து இவங்க காப்பாற்றப்பட்டார்கள் என்றால் இது அவர்களுக்கு தெரிந்த அற்புதம் இல்ல? இதுதான் நாங்க நினைச்சோம், இதுதான் நாங்க விசுவாசிச்சோம், எங்க முன்னாடி தீ. ஆனா இப்ப தெரிஞ்ச, இப்ப நடந்தது தெரியாத அற்புதம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு நடக்க போறது உங்களுக்கு தெரிஞ்ச அற்புதம் இல்ல, உங்களுக்கு தெரியாத அற்புதம். அதுக்குதான் இந்த ஆழத்துல கொண்டு வந்து விட்டுருக்கிறான். ஆமென். ஆமென். எனக்கு தெரியாத ஒன்றை கர்த்தர் செய்ய போறார். என்னால் யூகிச்சு கூட பார்க்க முடியாத ஒன்றை கர்த்தர் எனக்கு செய்ய போறார். எத்தனை பேர் இந்த பகல் நேரத்தில் விசுவாசிக்கிறேன்? என்னால் யூகித்து கூட நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, லப்ரஹந்தல ரகசியல தரியாதரே ரிமஹந்தல ரகபா. ஆமென், ஆமென். வருஷம் முடிய போகுதே, இன்னும் ரெண்டு வாரம் தானே இருக்குது. இந்த ரெண்டு வாரத்துல கூட யூகிக்க முடியாத சிலதை என் தேவனால செய்ய முடியும். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் அப்படி பார்க்க துவங்குங்க. ஆமென். முடிவு என்ன தெரியுமா? ஆமென். பரலோக ராஜாவுக்காய் நின்றவனுக்கு முன்பாய் பாபிலோன் ராஜா சொல்லுகிறான், நீ ஆராதிக்கிற ராஜாவே, உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் சொல்லுவார்கள், நீ நம்பி இருக்கிற தேவனே ஜீவனுள்ள தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தைகளை? என்னோடு தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள், நீ நின்று கொண்டே இரு, விலகிறாத, நீ மாறிராத. அக்கினி ஏழு இல்ல ஏழாயிரம் மடங்கு எரிந்தாலும் நீ மாறிராத சபையே. அவர் மாறல உன்னை விட்டு, அவர் விலகவில்லை. அவர் அமைதியா இருந்தது உன்னை விட்டு கொடுத்தது அல்ல, உன்னை விட்டு கொடுக்காம காக்கிறதற்காக. ஹல்லேலூயா. ஆமென். ஏழு மடங்கு எரியும் போது அவர் சைலண்டா இருந்தது. ஆமென். உன்னை விட்டு கொடுத்ததற்கு அடையாளம் கிடையாது, உன்னை விட்டு கொடுக்காத கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். எத்தனை அக்கினியே, எத்தனை பேர் இந்த பாதையில நடக்க முடியாமல் இல்லாமல் போன போது உன்னை கர்த்தர் நிக்க வச்சிருக்கிறார். நீங்க நிக்கல, நாம நிக்கல, என்னை அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார். எல்லாரும் எழுந்திருக்கலாம். இந்த பாடலை நல்ல கைகளை தட்டி ஆர்ப்பரிப்போட விசுவாசத்தோட பரலோக ராஜாவுக்காக நில்லுங்க, நம்பி நில்லுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரிந்ததல்ல அவர் செய்ய போறது, உனக்கு தெரியாதது ஒன்றை கர்த்தர் செய்வார். ஆண்டவர் கேட்கிறார், உன் ராஜா உன்னிடத்தில் இல்லையோ?
நீ அக்கினியில இருந்தால் அவர் அங்கதான் இருக்கிறார். நீ தண்ணீரில் போனால் அங்கதான் இருக்கிறார். ஒரு விஷயம், உங்க கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை. ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை திரும்ப கேட்கிற சபையை பார்த்து, நீ என்ன நம்புறியா? நீ என்ன உண்மையிலே விசுவாசிக்கிறியா? ஏழு மடங்கு எரியுது இந்த தீக்கு முன்னாடி உன்னால இப்ப சொல்ல முடியுமா, சாத்ராக்கே, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர்? உன் கையில கட்டுறாங்களா, இப்போ உனக்கு சொல்ல முடியுமா, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர்? உன்னை தூக்கி போட பார்க்கிறார்களே, இப்போ உனக்கு சொல்ல முடியுமா, நான் ஆராதிக்கிற தேவன்? எஸ், நீ சொல்லிக்கொண்டே இரு, நீ சொல்லிக்கொண்டே இரு. நீ சொல்லுவது வீணல்ல. நீ சொல்லுகிற விசுவாச வார்த்தைகள் வீணல்ல. கேட்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டே இரு சபையே, சொல்லிக்கொண்டே இரு. நீ விசுவாசத்தை அறிக்கை பண்ணிக்கொண்டே இரு. பார்க்கிறவர்களுக்கு பைத்தியமாய் தோன்றலாம், பார்க்கிறவர்கள் அற்பமாய் பார்க்கலாம். ஆனால் பாபிலோனின் ராஜா அல்ல, பரலோக ராஜா உனக்காய் இறங்கி வருவார். உன்னோடு கூட தான் அவர் இருக்கிறார். சேர்ந்து நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட தேவனை பாடி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ, எங்கள் தேவன் நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோ, நாங்க மூழ்கி போகவில்லை. உங்க கிருப, உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் எங்கள் தேவனீர், எங்கள் தேவன் நீ. நல்ல கைகளை தட்டி எல்லாரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை உயர்த்தி, தேவனே தேவன் நீ. ஹல்லேலூயா. செங்கடலை பிளந்தீர், செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர், எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை, செங்கடலை ஏதோ ஒன்றை செய்கிறார். ஹல்லேலூயா. எரிகோவின் கோட்டைகளை உங்க யோசனையால் தகர்த்தீ, அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டு, பல நாள் நிற்க முடியாத பாதையில கர்த்தர் உன்னை நிறுத்தி வைத்திருக்கிறது. உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு. தேவன் நீ ரிபஹந்தலரா கஷலதரியாதரா. ஓ எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? பலவித சோதனையால், பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா பொன்னாகமா. புது இருதயம், புது இருதயம், எங்கள் தலையை, எங்கள் தலையை எண்ணெயினா அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை சேர்ந்து எங்கள் தேவநீர், எங்கள் தேவன் நீர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, எங்கள் தேவநீர், எங்கள் தேவநீர். ஆமே ரிபல சந்தல, எங்கள் தேவநீர், தேவநீர். ஹல்லேலூயா. ஒரு விஷயம் கூட, எங்கள் தேவநீர், எங்கள் தேவநீர் சொல்லிக்கொண்டே இருங்கள். எல்லா கண்களும் பார்க்கட்டும், எல்லா காதுகளும் கேட்கட்டும். நீ சொல்லிக்கொண்டே இரு. உன் கண்கள் அதிசயத்தை கண்டு பூரிக்கும்.